திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படிங்கிறத வந்து அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலகட்டத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எந்த நன்மையும் செய்யலை.
ம் ம்.
அதனால தான் அந்த மக்கள் வந்து நாங்கள் அதிருப்தியோடு இருந்தோம். பாரதிய ஜனதா வந்து சமீப காலமாக வந்து ஒரு இந்த மக்களுடைய நீண்டகால கோரிக்கை, ஒரு இரண்டு கோரிக்கை முக்கியமாக வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை அப்படிங்கிற விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்ததுனால, அதே மாதிரி அந்த எஸ்சி அட்டவணையிலேருந்து நீக்கி தனி இட ஒதுக்கீடு வழங்குவோம் அப்படின்ற ஒரு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் பாரதிய ஜனதாவோட ஒரு ஆதரவான மனநிலையில் கடந்த தேர்தல்களில் வாக்களித்தாங்க.
ம்.
ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உள்ள அந்த பட்டியல் வெளியேற்றங்கிறத நிறைவேற்றி கொடுத்துருவாங்க அப்படின்ற வாக்குறுதியை பாரதிய ஜனதா மற்றும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் தரப்பில் இருந்தும் திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லப்பட்டது. அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் தேர்தல் முடி அறிவிப்பு வந்து வந்து வந்த பிறகும் அதுக்கான எந்த இதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது பாரதிய ஜனதாவும் எங்களை வந்து ஒரு பாதி கிணத்துல விட்டுட்டு போனது மாதிரி தான் நாங்கள் உணர்கிறோம்.